வணக்கங்க. நான் உங்கள் ஜோதிடர் Sri Chakra Balaji சேனலிருந்து Sri Chakra Balaji பேசுகிறேன். இன்று துலாம் ராசிக்கு உங்களுக்கு திருமணம் யோகம், கல்யாண வாழ்க்கை எப்படி அமைய வேண்டும், எப்படி அமைந்தால் நல்லா இருக்கும் என்பது திருமணம் ஆகாத கன்னிப்பெண் ஆணுக்கு அல்லது பெண்ணுக்கு உங்களுக்கு எப்படி என்பது இப்போ சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் 2026 இந்த வருஷம் எப்படி இருக்கும் ஒன்று. அப்புறம் இந்த துலா ராசியை சேர்ந்தவங்களுக்கு உங்களோட லக்னம் என்ன லக்னம்? இப்போ பார்த்தீங்கன்னா 12 கட்டம் இருக்குது. அது ஒவ்வொரு கட்டமும் ஒவ்வொரு லக்னம். உங்கள் ஜாதக புக்கு ராசி கட்டத்தை இப்படி எடுத்துக்கோங்க. அதில் இந்த குறுக்கால கோடு போட்டு லான் போட்டிருக்கோம், அதுதான் லக்னம். இந்த 12 கட்டம் எது வேணாலும் உங்களுக்கு லக்னமாக இருக்கலாம். அந்த ராசி கட்டத்தில் எடுத்தீங்கன்னா சில பேர்த்துக்கு இது லக்கணமாக வரும், சில பேர்த்துக்கு இது லக்கணமாக வரும், ஒரு வேளை இது லக்கணமாக வரும். ஏதோ ஒன்று தான் உங்கள் ராசி கட்டத்தில் லக்கணமாக இருக்கும். உங்களுக்கு புரியணுமே தான் இந்த எல்லாத்துலேயுமே லக்னத்தை உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். விருச்சிக லக்கணமாக இருந்தால் இந்த கட்டணம் மேலே ஒன்றுங்கிறது ஒன்றாவது கட்டம் இது. அங்கே உங்கள் ஜாதக புக்கில் 1 2னா போட்டிருக்காது. உங்களுக்கு புரியணும் என்பதுக்காக இதை நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். மொதல் கட்டத்தை எண்ணிங்கன்னா அப்படியே அந்த நம்பருக்கு ஏற்ற மாதிரி வாங்க. உங்கள் ராசி புக்குலேயே குறுக்கால கோடு போட்டு லா போட்டால் லக்னம். உங்கள் லக்னத்தை தெரிஞ்சிங்கன்னா அதுக்கு எந்த கணவன் அல்லது எந்த மனைவி சரியாக வருவாங்க, இவங்க வந்தால் உங்கள் வாழ்க்கை நல்ல கணவனாகவும் நல்ல மனைவியாகவும் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இன்று துலாம் ராசிக்கு இந்த ராசிக்கு சரியான பொருத்தம் பார்த்தீங்கன்னா மகர ராசியை சேர்ந்த ஒரு பெண்ணோ ஆணோ உங்களுக்கு கணவனோ மனைவியோ வந்தால் ரொம்ப அற்புதமாக இருக்கும். மற்றும் உங்கள் ராசிக்கு பல பொருத்தங்கள் அமையும். அது இப்போ சொல்கிறேன் பாருங்கள். ஒன்று, துலா ராசிக்கு மகர ராசியை சேர்ந்த ஒரு பெண்ணோ ஆணோ வந்தால் உங்களுக்கு கல்யாண வாழ்க்கை நல்லா இருக்கும். மற்றும் உங்களுக்கு இதே தான் துலாம் ராசி, இதே துலா லக்கணமாக இருந்ததுன்னா உங்களுக்கு வரக்கூடிய கணவன் அல்லது மனைவி மேஷ ராசியாக இருப்பாங்க. அப்படி மேஷ ராசி சேர்ந்த ஒரு ஆணோ பெண்ணோ நீங்கள் திருமணம் செய்தீங்கன்னா நல்ல நிலைமைக்கு வரலாம். இதே உங்களுக்கு விருச்சிக லக்கணமாக இருந்ததுன்னா உங்களுக்கு 7ஆம் இடம் கணவனோ அல்லது மனைவியோ வரக்கூடிய ராசி பார்த்தா ரிஷப ராசியாக இருக்கும். இந்த ரிஷப ராசியை சேர்ந்தவங்க திருமணம் செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும். இதே நீங்கள் தனுசு லக்னமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய மனைவி அல்லது கணவன் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியை சேர்ந்தவங்களாக இருப்பாங்க. இந்த ராசியை திருமணம் செய்தீங்கன்னா நல்லா இருக்கும். இதே நீங்கள் மகர லக்னமாக ஒரு ஆணோ பெண்ணோ இருந்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய மனைவி அல்லது கணவன் கடகம் ராசியில் இருப்பாங்க. இவங்களை திருமணம் செய்தீங்கன்னா நல்லா இருக்கும். இதே நீங்கள் கும்ப லக்கணமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய மனைவி அல்லது கணவன் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியாக இருப்பாங்க. இவங்களை திருமணம் செய்தீங்கன்னா நல்லா இருக்கும். இதே நீங்கள் மீன லக்கணமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு மனைவி அல்லது கணவன் பார்த்தீங்கன்னா கன்னி ராசியை சேர்ந்தவங்களாக இருப்பாங்க. இவங்களை திருமணம் செய்தீங்கன்னா நல்லா இருக்கும். இதே நீங்கள் மேஷ லக்கணமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய கணவன் அல்லது மனைவி துலாம் ராசி சேர்ந்தவங்களாக இருப்பாங்க. இவங்களை திருமணம் செய்தீங்கன்னா நல்லா இருக்கும். இதே நீங்கள் ரிஷப லக்கணமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய கணவன் அல்லது மனைவி விருச்சிக ராசி இருப்பாங்க. இவங்களை திருமணம் செய்தீங்கன்னா நல்லா இருக்கும். இதே நீங்கள் மிதுன லக்கணமாக இருக்கிறீங்க, உங்களுக்கு வரக்கூடிய கணவன் அல்லது மனைவி பார்த்தீங்கன்னா தனுசு ராசியாக இருப்பாங்க. இவங்களை திருமணம் செய்தீங்கன்னா நல்லா இருக்கும். இதே நீங்கள் கடக லக்கணமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய கணவன் அல்லது மனைவி மகர ராசியாக இருப்பாங்க. இவங்களை திருமணம் செய்தீங்கன்னா நல்லா இருக்கும். இதே நீங்கள் சிம்ம லக்கணமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய கணவன் அல்லது மனைவி கும்ப ராசியை சேர்ந்தவங்களாக இருப்பாங்க. இவங்களை திருமணம் செய்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இதே நீங்கள் கன்னி ராசியாக கன்னியா லக்னமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய கணவன் அல்லது மனைவி மீனம் ராசியை சேர்ந்தவங்களாக இருப்பாங்க. இவங்களை திருமணம் செய்வது நல்லது. இதே நீங்கள் துலாம் ராசி துலாம் லக்னமாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய கணவன் அல்லது மனைவி மேச ராசியில் இருப்பாங்க. இவங்களை திருமணம் செய்தீங்கன்னா நல்லா இருக்கும். மற்றும் பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு ஒரு பெண்ணாக இருந்தால் வரக்கூடிய கணவனோட ஜாதகமும் ஒரு ஆணாக இருந்தால் வரக்கூடிய பெண்ணோட ஜாதகத்தையும் பார்த்தீங்கன்னா கணவன் எந்த மாதிரி நிலையில் இருப்பாங்க, மனைவி எந்த மாதிரி இருப்பாங்க என்பது எல்லா விஷயம் உங்கள் ஜாதக புக்கை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்கள் ஜாதக புக்கில் ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களோட ராசியை தெரிஞ்சுக்கலாம். லா குறுக்கால கோடு போட்டு லா போட்டுருந்தா லக்னம், அதை வச்சு உங்கள் லக்னத்தை தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி மனைவி வருவாங்க, மனைவி வந்த பிறகு உங்களுக்கு யோகம் அதிர்ஷ்டம் பெருகுமா, அதிர்ஷ்ட குழந்தை பிறக்குமா என்பது உங்கள் ஜாதகத்தில் அனைத்தும் தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஒரு பெண்ணோட ஜாதகமும் சரி, ஆணோட ஜாதகமும் சரி, வரக்கூடிய கணவன் அல்லது மனைவி உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை குழந்தை பாக்கி இருக்குமா, திருமணம் நடக்குமா, திருமணம் நடந்த பிறகு கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கக்கூடிய இந்த ராசி பொருந்தினால் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் தோஷம் ராகு தோஷம் இது இருக்கா என்பது பார்க்கணும், பொருத்தங்களும் பார்க்கணும். மனைவி வரக்கூடிய உங்கள் மனைவியோட ஜாதகத்தையும் நீங்கள் பார்த்து அதுக்கு தகுந்த போல் தேர்ந்தெடுப்பது இன்னும் கல்யாண வாழ்க்கை நல்லா இருக்கும். ஒரு கணவனோட ஜாதகத்தை அதை சரி பார்த்து எது நல்லா இருக்குன்னு பார்த்து பிறகு திருமணம் முடிவு பண்ணுவது இன்னமும் உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். இது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கைக்கு அனைத்தையுமே திருமணத்துக்கு முன் ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ எந்த ஜாதகம் பொருந்தும் என்பது சரியாக பார்த்து கல்யாணம் செஞ்சீங்கன்னா கடைசி காலம் வர அதிர்ஷ்டகரமான மாப்பிள்ளை, அதிர்ஷ்டகரமான பெண்ணு, நல்ல குழந்தை பாக்கியம், பெரும் பெரும் அதிர்ஷ்டம், நல்ல தன லாபம், சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாம் கிடைக்கக்கூடிய ஜாதகமாக பார்த்து கல்யாணம் செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கை மேலும் மேலும் அற்புதமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசிக்கு இந்த 2026 எப்படி இருக்கும் என்பது உங்களுக்கு சொல்கிறேன். இந்த 2026 குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 10ஆம் வீட்டில் குரு உச்சமாக இருந்து 4ஆம் இடத்தில் பார்ப்பதும் மிக மிக சிறப்பு. மற்றும் 2ஆம் இடத்தை பார்ப்பது நல்ல பணம் தரும் யோகம் இருக்குது. 6ஆம் இடத்துக்கு அதிபதியே குரு 6ஆம் இடத்துல உச்சமாக பார்க்கும் பொழுது கடன் இருந்தால் கடன் அடைப்படும், நோய் பாதிப்பிலிருந்து விடுதலை கிடைக்கும். கோர்ட்டு கேஸு வழக்கு இருந்தால் அதில் நல்ல ஒரு வெற்றியை நீங்கள் பெறுவீங்க. இது 2026 குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல பணம் யோகமும் நல்ல வீடு வண்டி சுகத்தை தரக்கூடியதும், வழக்குகள் வெற்றி, கடன் அடைபடும், எதிரினால் தொல்லை விலகும், நோய் இருந்தால் அதிலிருந்து தப்பிச்சு நல்ல ஆரோக்கிய நிலைக்கு வரலாம். இது குரு பெயர்ச்சி பலன். இதே துலாம் ராசிக்கு துலாம் லக்னமாக இருந்தாலும் சனி பகவான் 6 மார்ச் மாதம் 2026 சனி பெயர்ச்சி திருநள்ளாறில் ஆகுது. அந்த சனி பெயர்ச்சி வச்சு பார்த்தா துலாம் ராசிக்கு 6ஆம் இடத்தில் சனி வரும் காலம் மிக மிக அற்புதமான பொன்னான பொற்காலம் இது. ஏன்னா உங்களுக்கு எதிரி இருந்தால் காணா போயிடுவான், கோர்ட்டு கேஸு இருந்தால் வெற்றி பெறுவீங்க. எப்படியாப்பட்ட எதிரி இருந்தாலும் உங்கள் முன்னால் அவன் அழிஞ்சு போகிறது நீங்கள் பார்க்கலாம். கடன் அடைப்படும், கடன் கொடுக்க வேண்டிய உங்களுக்கு இருந்தால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கொடுப்பாங்க. மிகப்பெரிய நல்ல காலம். திருமணம் ஆகாத ஆண் பெண்ணுக்கு இந்த ஒரு வருடத்தில் நல்ல திருமண யோகம் நல்ல அற்புதமாக நடக்கும். அது ஜாதகத்தை பார்த்து திருமணம் செய்தீங்கன்னா இன்னும் அற்புதமாக இருக்கும். இந்த சனி பெயர்ச்சி துலாம் ராசிக்கு 100க்கு 90% ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. குரு பெயர்ச்சியும் நல்லா இருக்குது. 2026 துலாம் ராசிக்கு மிக மிக சூப்பரான காலம். நல்ல திருமண யோகம், சந்தோஷம், ஆனந்தம், மகிழ்ச்சி பெருகும், வெற்றி லாபங்கள் குமியும். புது வீட்டுக்கு புதுசாக வாங்கலாம், வண்டி வாகனம் வாங்கலாம், அல்லது புது வீட்டுக்கு நீங்கள் குடி போகலாம். மிகப்பெரிய சுகமாக இருக்கக்கூடிய காலம் இது. துலாம் ராசி துலாம் லக்னத்துக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. திருமணம் இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடியவங்க பார்த்து செஞ்சீங்கன்னா இந்த ஒரு வருடத்தில் இன்னும் பெரிய லாபம், வெற்றி, பெரிய அந்தஸ்துக்கு நீங்கள் உயர்ந்து வரலாம். உங்கள் ஜாதகத்தை ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கு தகுந்தாற்போல் கணவன் மனைவி தேர்ந்தெடுக்கலாம். மற்றும் தொழில் லாபங்கள் பல விஷயங்கள் உங்கள் ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சு அதுக்கு தகுந்தாற்போல் வாழ்க்கையை கொண்டு போவது இன்னும் மேலும் மேலும் சிறப்பான அம்சம் அமையும். வணக்கம். உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ சக்ரா பாலாஜி சேனலிருந்து ஸ்ரீ சக்ரா பாலாஜி.